எப்பா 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 எங்க இருக்க அப்பா?
யோகேஸ்வரி கூப்பிட்டியா?
அப்பா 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 காஃபி எங்க அப்பா?
கரு யோகேஸ்வரி, எனக்கும் வயசாகி போச்சு. என்னால உனக்கு வேலையெல்லாம் செஞ்சு முடியல. சீக்கிரம் ஒரு கல்யாணம் பண்ணணும்.
கல்யாணம் பண்ணணும் அப்பா, நல்ல மாப்பிள்ளை பாருங்க.
உனக்கா? உனக்கு இப்போ எதுக்கு கல்யாணம்? இருபத்தி நாலு தானே ஆகுது. <laughs> எனக்கு சொன்னேன்.
பைத்தியம் பிடிச்ச கலவா சாவரவ உனக்கு எதுக்கு கல்யாணம்?
உன்னைய கவனிக்கிறதுக்கு ஒரு சித்தி வேணும்லாமா. எனக்கு ஒரு நல்ல பொண்ணா பாருமா. இந்த பங்கஜ தங்கச்சி ஒரு பிள்ளை வந்திருக்காளாம், கல்யாணமே வேண்டான் இருக்காளாம். அவளுக்கு ஏதோ நாற்பத்தேழு வயசுனாவும் அதை கொஞ்சம் பேசி முடியும்.
மண்டைய உடைச்சி பேத்து மூளைய வெளிய எடுத்துருவேன். ஓடிரு ஓடிரு ஓடிரு.
வெறும் லூஸா இருக்கு. ஒரு கல்யாணங்கள்லாம் நான் பண்ணிட்டேன்னா நல்லபடியா அவளை பார்த்துக்கிடுவேன். இந்த பிள்ளைக்கு புரியவே மாட்டுக்கு.
அப்பாவுக்கு கல்யாணம் ஆசை வந்துட்டு அது ரொம்ப ரொம்ப தப்பு. அப்பா காலில் சூடு போடணும்.
ஐ, ஆன்லைனில் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக வந்திருக்க. நம்ம சும்மா இருந்தாலும் சண்டால பையன் இவன் சும்மா இருக்க மாட்டான் போலயே. இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு போட்டுக்கிட்டே இருக்கான். சரி, இனிமேல் நம்ம தெரிஞ்சு நல்லபடியாக இருக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். கடைசி அந்த ஒரே ஒரு ட்ரெஸ்ஸை மட்டும் ஆர்டர் போட்டு விடுவோம். இந்த ட்ரெஸ்ஸு ஒரு ஃபேஸ் க்ரீம் ஆயிரம் ரூபாய். கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்தா அந்த நேரத்தில் கையில் காசு இருக்காது. நம்ம புருஷன் ஒரு ஆயிரம் ரூபா போட்டு விட்டார்ல, அதெல்லாம் பே பண்ணி விட்ருவோம். அப்புறமா பார்த்துக்கிடுவோமே. டிக் டிக் டிக், காசு போயிட்டு எத்தனை நாள் ஆகுமா? ஏ பாவி, பத்து நாள் கழிச்சு தான் வருவானமே. அது வரைக்கும் என்ன செய்ய? சரி, கழுதியா வரட்டும்.
கீதா, கீதா.
ஆ வாங்க. என்னங்க அதுக்குள்ளே வந்துட்டீங்க? இந்த சாப்பாடு ஒலைய கொழுக்க வைக்கலையே.
சாப்பிட வர இன்னும் நேரம் இருக்குல்லாட்டி உன்ட்ட ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தோம்ல, அதை கூட பெயிண்ட் வாங்கணும்.
ஏ கடவுளே, ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி இந்த மனுஷன் வந்திருக்க கூடாதான் நெட்டக்கால. இப்போ தானே நான் ஆன்லைனில் போட்டு விட்டேன் க்ரீமுக்கும் ஒரு ட்ரெஸ்ஸுக்கும். நிலையான்னு நின்று போட்டு பாடா படுத்தி அடி பிச்சை எடுத்துருவான். எதையாவது சொல்லி சமாளிப்போம். இனிமேல் இந்த மாதிரி வாங்கக்கூடாது. இனிமேல் விட்டு கேட்டு தான் வாங்கணும். இதை கடைசியாக வச்சுக்கிடுவோம்.
கீதா, உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், என்னத்தை குனிஞ்சுக்கிட்டு இருக்க?
சரி, வழியில் ஏதாவது ஒரு ட்ராமாவை போட்டு இந்த ஆளை ஓட விட்டுருவோம். வேற வழியே கிடையாது.
என்னங்க? என்ன என்ன என்ன?
ஏட்டி, எதுக்கு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்க? ஆயிரம் ரூபாயை கொண்டா.
என்ன ஆயிரம், பத்தாயிரம், அஞ்சாயிரம், பெம்பிளி காப்பி லாப்பி.
கீதா, புளி மரத்துக்கடியில போவாதன்னு எத்தனை வாட்டி சொன்ன, என்ன பண்ணிட்டு இருக்க?
மனுஷன் நமக்கு பேயின்னு நினச்சிக்கிட்டாரு. சரி, எதையாவது செஞ்சு நம்ம ஏமாத்துவோம். மியா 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 மியா.
பூனை பை எதுவும் பிடிச்சிருக்குமோ? எம்மான என்ன செய்வேன்?
நீ யாரு? நீ யாரு? நீ ஏன் இப்படி இருக்க? உன் தலையில எதுக்கு துணி கட்டி இருக்கு சொல்லு. நீ எதுக்கு மீசை வச்சிருக்க? எதுக்கு நீ கண்ணாடி போட்டிருக்க? உனக்கு எதுக்கு கண்ணு இருக்கு? உனக்கு எதுக்கு வாய் இருக்கு?
உற்று என்ன உற்று என்ன உற்று என்ன உற்று.
நீ டெய்லி அந்த மாலாவை போய் பார்த்துட்டு வருவல்ல, எனக்கு தெரியும். சொல்லு சொல்லு. நீ மாலா வீட்டில் பெயிண்ட் அடிக்க சொல்லி மாலா ரோட்டு விடுவல்ல.
ஐயோ, மாலா எனக்கு தங்கச்சி மாதிரி. கீதால தவிர நான் யாரையுமே நினைச்சு கூட பார்க்கல.
பரவாயில்ல, நல்ல மனசுந்தான்.
பாரியா நம்ம செத்து செத்து விளையாடவோம்.
ஐயோ என்ன விட்டுரு, கீதாவை விட்டுரு, என்ன விட்டுரு, கீதாவை விட்டுரு.
இருவோம் மண்டையில தேங்காய் உடைச்சி விளையாட வாரேன்.
ஐயோ நான் ஓடி போறேன்.
எப்பாடி எப்படியோ ஓடி போயிட்டாரு. இனி ராத்திரி தான் வருவார். ராத்திரி வரும்போது ஏதாவது மறந்துடுவார். இல்லைன்னா நம்ம தெரியாத மாதிரி எப்படி எப்படி சமாளிச்சு விட்டுருவோம். பாவம் தான் அந்த மனுஷன். இனி இப்படி ஏமாற்றக்கூடாது. சாரிங்க, இனிமே வீண் செலவு பண்ண மாட்டேங்க. சாரிங்க சாரிங்க சாரிங்க. சரி சோறு பொங்குவோம்.
என்னெல்லாம் கனவு கண்டிருந்தேன். பொங்கல் அவர் கூட கொண்டாடணும், அவர் வீட்டில் போய் கொண்டாடணும், நானும் அவரும் ஒரே மாதிரி துணி போடணும், அவருக்காக மொட்டைலாம் போடணும்னு கூட நினச்சிருந்தேன். நான் தூங்கி நாளாச்சி, நாளெல்லாம் பாலாச்சி, கொல்லாமல் என்னை கொன்று வதைக்கின்றாரே மொட்டையா, என் ஏக்கம் உன்னை கொன்று புதைக்கின்றதே. என்னதான் போகி அன்னைக்கு லெட்டர்லாம் போட்டு எரிச்சாலும் எனக்கு பிடிச்சமான கடிதத்தெல்லாம் வச்சிருக்கேன். என்ன பண்ணனே தெரில. ஏதாவது பிளான் போடணும். சீக்கிரமா பிளான் போட்டு கல்யாணத்தை முடிச்சு விடணும். எனக்காக பிறந்தீரே என அழகா முட்டையா, பிரியாம இருப்பேனே பகலிரகா முட்டையா. ரொம்ப ஊரில் வேண்டாம் சாக்கடையில் வெள்ளை துணி ரொம்ப அழுக்காயிட்டா துவைக்க முடியாது. ஆனால் இங்கே தான் உருண்டாதான் கொஞ்சம் நிம்மதி கிடைக்கி. தினமும் இந்த சாக்கடை கிட்ட வந்துட்டு போனதான் மனசுக்கு சந்தோஷமாகவும் ஆறுதலாகவும் இருக்கு. சரி வீட்டுக்கு போவோம். ஒரு ரெண்டு பாட்டு படிச்சுட்டு போனதான் மனசுக்கு ஆறுதல். கவிதைலாம் எனக்கு என்ன எழுத தெரியும்? சினிமா பாட்டை தான் மனசுக்கு பிடிச்சதெல்லாம் எழுதி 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 வச்சிருக்கேன். அதுலேயும் ஆயிரத்தெட்டு பெல்லிங் மிஸ்டேக்கு.
என்ன அத்தை பாட்டி, ஏதோ முக்கியமாக பேசணும்னு எல்லாரும் போனதும் கதவை அடைச்சிட்டு இருக்கியோ? என்ன விஷயம் சொல்லுங்க.
எனக்கு உங்க ரெண்டு பேரும் விட்டா வேற யார்கிட்ட போய் நான் கெல்ப்பு கேட்க முடியும்? அதான் உங்க தாத்தா மாமாவை கூட பிள்ளைய கையில கொடுத்து கடையில் போய் பிஸ்கெட் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பிட்டேன்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அந்த கதையெல்லாம் இருக்கட்டும், என்ன விஷயம் சொல்லுங்க. என்னாச்சு என்னாச்சு? எதுவும் திருடிட்டியலா? யார் வீட்லேயும் களவாண்டு தின்னுட்டியலா? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, என்ன நடந்தது?
ஆனால் ஒன்று என்னத்தினாலும் எங்களுக்கு அதில் பங்கு வேணும்னு சொல்லிவிட்டேன்.
திங்கிறது தவிர எதுவுமே தெரியாதவங்க கிட்ட உதவி கேட்கறது ஏன் தப்பு தான். அது ஒன்றும் இல்லை, கொஞ்சம் அந்தரங்கமான விஷயம்.
ஒருவேளை வாலிபத்தில் யாரையாவது லவ் பண்ணி வீட்டில் தெரிஞ்சு பிரித்து இந்த தாத்தா மாமா தாடிக்காரரை கெட்டி வச்சிருப்பாரு. இப்போ அவர் எங்கேயாவது பார்த்துருக்கும், பிளாக்மெயில் பண்ணுவாரோ? நம்ம உதவி செய்யணுமோ?
சங்கூதர வயசில் எவன்ட்டி பிளாக்மெயில் பண்ண போகிறான்? இதுவே நல்ல பழைய கிழவி. இது லவ்வர்னா அது இன்னும் வயசான கிழவனாக இருப்பான். அவன் எங்கேயாவது அந்த தாத்தா படுத்த படிக்கிறாட்டி இருப்பாரு.
அந்தரங்க விஷயம் அது இதுங்களா? அதான் ஒரு டவுட்டாக இருந்தது. இருங்க பேச்சு கொடுத்து பார்ப்போம். பாவம் வெக்கப்படுது. நம்ம தான் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிடணும். நம்ம இந்த வயசு ஆளுங்க பற்றியெல்லாம். பரவாயில்ல அத்தை பாட்டி, அவர் யாருன்னு மட்டும் சொல்லுங்க.
யாருட்டி கேட்க?
அதான் நீங்கள் உங்கள் வாலிப வயசில் ஒருத்தரை காதலிச்சு கழட்டி விட்டீங்கல்ல, அவர் இப்போ உங்களை தேடி வந்து மிரட்டிட்டு இருக்காரு. அதான அந்தங்கரமான விஷயம்.
நாசமா போற எடுபட்ட சிரிக்கல என்ன டீ பேசுதியோ? நாங்கெல்லாம் அப்படி காதலுக்கு இதெல்லாம் பண்ண மாட்டோம் பட்டி. அந்த வார்த்தையை சொன்னாலே கெட்ட வார்த்தை நினைக்கக்கூடிய ஆளுங்க. அவங்க தாத்தா மாமா மூஞ்சியே கல்யாணத்தை அன்னைக்கு தான் பார்த்தேன். இது வேற விஷயம் பட்டி.
சி வேற விஷயமா? நான் கூட என்னெல்லாமோ கற்பனை பண்ணேன். சரி சீக்கிரம் இழுத்து வள வள கொல கொலன்னு இழுக்காம விஷயத்த சொல்லுங்க.
அதான்டி மதுவுக்கும் மாப்பிள்ளைக்கும் இன்னும் முதலறிவு நடக்கலல்ல, அதான் அதை முடிச்சு விடறதுக்கு தான்டி அந்த கிழவி முடிஞ்சிட்டு தானே நினைச்சிட்டு இருக்கு.
ஓ, நீங்கள் அந்த விஷயத்த சொல்லுவீங்களா? சரி சரி.
ஆமாட்டி, நாளை கழிச்சு நல்ல நாள். நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி முடிச்சு விட்டுறீங்களாட்டி? கிழவியை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச மாதிரியே இருக்கட்டுமே. நீ போய் மதுட்டு பேசு, நான் அம்மா சொல்லி விட்டாங்கன்னு மாப்பிள்ளைட்டையும் மதுட்டையும் பேசு. அவளுக்கு தான் பரீட்சை முடிஞ்சிட்டுல.
ஆமாம், பரீட்சையும் முடிஞ்சிட்டு இப்போ அவங்க ரெண்டு பேரும் நல்லா பாசமாக தான் இருக்காவோ. அப்போ நாளை கழிச்சு முடிச்சு விட்ற வேண்டியதான். அப்போ இப்போ அவசரமாக கிளவி வீட்டை போய் பார்த்து வச்சு எல்லாம் ரெடி பண்ணணும்.
கிழவிக்கு எக்காரணத்தை கொண்டும் தெரியப்படுத்திடாதீங்கட்டி, நடக்கே விட மாட்டா. நீங்க எப்பவுமே எங்க போய் சுத்திட்டு கிடப்பியல்ல, அதே மாதிரி போய் ஏதாவது பண்ணுங்க.
ஆ சரி, இப்போ அங்கே தான் கிளம்புறோம். உங்கள் புளிக்குழம்பு தின்னு தின்னு நாக்கு செத்து போச்சு. அது அதாவது ருசி ருசியாக இறால் தொக்கு மீன் வறுவலுன்னு வச்சுருக்கோம். கரெக்டா?
திங்கிற வேலையை பார்த்தாலும் சொன்ன காரியத்துல கண்ணும் கருத்துமா இருந்து முடிச்சிருனே.
அதெல்லாம் நெட்ட வழியை நம்பினோர் கைவிடப்படார். சரி, நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரி சரி.
Hello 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 Vadivu mummy, பொங்கல்லாம் எப்படி போச்சு? பொங்கல் பொங்குச்சா? வயிறு வீங்குச்சா?
என்ன காலையில இன்னைக்கு இந்த பக்கம் காத்தடிக்கி?
என்ன வடிவு மம்மி, நான் தான் தினமும் உன்னைய பார்க்க வந்துட்டு போகிறோம்ல. Love you mummy. Uma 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 Uma.
அவ எதுக்கு வந்திருக்கா? எனக்கு அவளை பிடிக்காது.
எனக்கு துணைக்கு வந்திருக்கா. அவ என்ன பண்ணுவா? எனக்கு அவ பாடி கார்டு.
என்ன பாடி காடு சட்டி காடுன்னுப்பா.
அப்படிலாம் பேசக்கூடாது வடிவு மம்மி. அவங்க பொண்ணு இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கு, அவ வரதான் செய்வா. நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது.
பொண்ணை அனுப்பிட்டு அவ வரமாட்டாளா? பொண்ணை கூட்டு போக சொல்லு.
ஐயோ தாத்தா, இந்த கிளவியெல்லாம் கிட்டிட்டு இப்படி தான் மாறிடுச்சிரோ. அப்போமே அனுப்பிட்டு இருந்தால் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமாயா? உனக்கு உம்ரு இருக்கிற அழகுக்கும் மண்டையோடைய அழகுக்கும் எத்தனை பொண்ணு லைனில் வருவாரோ தெரியுமா?
எனக்கு அந்த அருமெல்லாம் இப்பந்தாம்மா புரியுது. என்ன செய்ய?
என்ன கிழவனாரே, வாய் ரொம்ப நீளுது.
சும்மா காமெடியாக பேசிக்கிட்டு இருந்தோம், வேற ஒன்றுமில்ல தாய்.
ஏட்டி நீர் அவளை போக சொல்லு.
வடிவு மம்மி, அப்படிலாம் பேசாதீங்க. அவ பாட்டுக்கு இருந்துட்டு போறா. பேசாம இருங்க. நம்ம நிறைய முக்கியமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணணும். ஒரு குட் நியூஸ், இன்னும் ரெண்டு நாளைக்கு நாங்கள் இங்கே தான் இருப்போம்.
இது குட் நியூஸ் இல்லை, இது பேட் நியூஸ்.
என்ன மம்மி எப்பவுமே விளையாட்டு தானா? சரியா, ரெண்டு நாள் அங்கே தான் தங்கியிருப்போம். இவளுக்கு தெரியாம நம்ம நிறைய பிளான் போட போகிறோம்.
ஆமா, தினமும் பிளான் பண்ணணும் பிளான் பண்ணணும்னு காசு வாங்கிட்டு போறதான் மிச்சம். ஒரு பிளான் சொல்லு பாப்போம்.
மது பரிச்சை எழுதியிருக்கா. கண்டிப்பாக ஏதாவது ஒரு பாடத்தில் ஃபெயில் ஆயிடுவா. ஃபெயில் ஆன பொண்ணு எங்களுக்கு வேண்டாம், நம்மளை விரட்டிடுவோம்.
அவன் நல்ல படிப்பன்ல கேள்விப்பட்டேன்.
ஐயோ கிழவிக்கு உண்மை தெரிஞ்சுட்டு போலயே. அப்படிலாம் இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் எவன் ஒழுங்கா படிச்சா? எல்லாரும் ஒழுங்கா படிக்க மாட்டாளவோ. சரியா?
சரி, என்னமோ சொல்ற. ரெண்டு நாள் தங்குறது ரொம்ப டூ மச் டி.
வடை மம்மி, பௌர்ணமி வேற வருது. ரெண்டு நாள் உனக்கு ஒத்தாசையா நாங்கள் இருக்கோம். சரியா, பயப்படாம இரு.
ஆ சரி சரி.
பேசிலாம் முடிச்சு பெர்மிஷன் வாங்கியாச்சா? இந்த கருங்களை விட்ட பெர்மிஷன் வாங்கணும்ல நம்ம தலையெழுத்து. சரி, என் பெட்ரூமை போய் ரெடி பண்ணுறேன்.
கருங்கிழவி கருங்கிழவினா பல்ல பேத்து விடுவேன். உனக்கு என்னட்டி பெட்ரூமு? உனக்கெல்லாம் பெட்ரூம் கிடையாது. போ, அந்த காலில் போய் படு.
காலா? யார் காலு? தாத்தா கால்லையா?
ஏட்டி, கால்னா அந்த முதல் ரூம், மெயின் ரூம் கால்.
மம்மியை டென்ஷன் படுத்தாத டீ ஹால், அதை தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, எனக்குன்னு ஒரு ரூம் தருவாங்களா, அதில் நம்ம ஷேர் பண்ணிக்கிடுவோம்.
உனக்கும் ரூம் கிடையாது. ஆமா, இதுல சத்திரமா ஆளுக்கு வந்து படுக்கிறதுக்கு பகட்டி.
மம்மி மம்மி என்ன மம்மி என்னை பாதி இப்படி சொல்லிட்டேன், நான் உன் பொண்ணு தானே.
நீ என் பொண்ணு கிடையாது, என் காலில் இருக்கிற பொண்ணு மாதிரி அரிச்சுக்கிட்டே இருக்க.
சரி சரி, அந்த வடக்கோரத்தில் ஒரு ரூம் இருக்குல்ல, அதை நாங்கள் எடுத்துக்கிறோம். சரியா, நாங்கள் போய் ரூமை ரெடி பண்ணுறோம். பாய்.
அழகான முடி, சாணி இருக்குல்ல வரட்டி, சாணியை நல்ல செவுத்துல அடித்து காய வச்சு அதில் கருப்பு மையடிச்சு ரெண்டு பக்கமும் ஒட்டி விட்டா இப்படி தான் இருக்கும். அழு அழகான முடி.
தூர பயிறு மிதிச்சு தள்ளி விடுவேன்.
வரட்டா கருங்கிழவி, சாயந்தரம் நல்ல சுட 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 ரெண்டு சூப் வரட்டும் ரூம்புக்கு.
போங்கட்டி, சூப்பில் பேதி மாத்திரை போட்டு கொண்டு வரேன். மூஞ்ச பாரு மூஞ்ச குரங்கு. திடீர்னு வந்திருக்க அழுவோ, ரெண்டு நாளும் அழுவோ, ஏதாவது பிளான் போட்டு தான் வருவாளுகோ. எதுக்கும் இவளுக்கு மேல ஒரு கண்ணை வச்சுக்கிடவும்.